கிட்டத்தட்ட எட்டு இஸ்ரேலிய உளவாளிகளுக்கு மரண தண்டனையை ஹமாஸ் போராளிகள் கொடுத்திருக்காங்க. இது ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, இந்த ஒரு சம்பவம் குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொன்ன விஷயம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கே மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
குறிப்பாக இஸ்ரேல் உளவாளிகளுக்கு கொடுத்த இந்த ஒரு தண்டனைக்கு ஏன் இஸ்ரேல் ஊடகமும் சரி இஸ்ரேல் அரசாங்கமும் சரி இந்த அளவுக்கு பதற்றம் அடைகிறாங்க? ஹமாஸ் நிறைவேற்றிய இந்த மரண தண்டனை குறித்து பாலஸ்தீன அதிகார சபை என்ன சொல்லியிருக்காங்க? எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
Travancore Serene. Happiness inspired unlimited luxury at Saligramam.
இந்த காணொலிகள்ல போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிமைண்டரை இந்த இடத்துல தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். பாலஸ்தீனத்தினுடைய நம்மளுடைய ஆதரவு தொடர்ந்து இருக்கணும் அப்படின்றது தான். இந்திய குடிமக்கள் எல்லாருமே ஏன் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கணும் அப்படின்றத பத்தி கடந்த காணொலியிலே வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை இந்த இடத்துல நான் நினைவுபடுத்த விரும்புறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. நம்மளுடைய இந்திய மதச்சார்பின்மைக்கே ஒரு கருப்பு நாளாக அந்த நாள்ன்றது இருக்கு. இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு இஸ்லாமிய நாடுகளினுடைய கூட்டமைப்பான ஓஐசி வந்து இந்தியாவுக்கு எதிராக பொருளாதார தடையை விதிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அதற்கு அன்றைய பாலஸ்தீனத்தினுடைய அதிபரான யாசர் அரஃபத் அவர்கள் கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செஞ்சிருந்தாரு. இந்தியாவுக்கு எதிராக இந்த ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்றதையும் அவர் வலியுறுத்தியிருந்தாரு. அவர் சொன்ன விஷயம் தான் இன்னைக்கும் ரொம்பவே வந்து ஒரு கூஸ்பம்ஸான ஒரு விஷயமா இருக்கு. என்னன்னா, யாரோ ஒரு சிறு குருக்கள் செஞ்ச ஒரு விஷயத்தினால கோடிக்கணக்கான இந்தியர்கள் வந்து பாதிக்கப்படுறதை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. பொதுவாக மசூதியை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பகுதியா இருக்கு. ஆனால் இந்த இடத்துல யாசர் அரஃபத் அவர்கள் ஒரு இஸ்லாமியரா யோசிக்காம ஒரு மனிதாபிமானியாக யோசிச்சார் அப்படின்றது தான் இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புறேன். ஸோ இந்த ஒரு காரணத்துக்காக இந்திய குடிமக்கள் அனைவருமே வாழ்நாள் முழுவதும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ சமீபத்திய அப்டேட்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கடந்த திங்கட்கிழமை அன்னைக்கு இஸ்ரேலினுடைய இருபது பிணைய கைதிகளை வந்து ஹமாஸ் போராளிகள் வந்து விடுதலை செஞ்சு இஸ்ரேலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதற்கு பரிமாற்றமாக கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனிய சிறைவாசிகள், குறிப்பாக இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்களை வந்து இஸ்ரேல் வந்து விடுதலை செஞ்சாங்க. இந்த ரெண்டு இடத்துலையுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பக்கம் இஸ்ரேல்ல வந்து ரெண்டு ஆண்டுகளாக தன்னுடைய குடும்பத்திலிருந்து பிரிஞ்சிருக்கிற ஒரு பிணைய கைதிகள், மற்றொரு புறம் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக இஸ்ரேலினுடைய சிறையில இருக்கிற பாலஸ்தீனியர்கள் ரொம்பவே அதிகமா இருக்காங்க. ஒரு பக்கம் சர்வதேச அளவுல வந்து வரக்கூடிய ஊடகங்களா இருக்கட்டும் அல்லது நிறைய சமூக வலைத்தளங்கள்ல சொல்லக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், ஏதோ இஸ்ரேலிய பிணைய கைதிகள் இந்த இரண்டு ஆண்டுகள்ல அவங்க மிகப்பெரிய அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டாங்க அப்படின்ற விஷயத்த பெருசா ஹைலைட் பண்றாங்க. நிச்சயமா மனிதாபிமான பார்வையில பார்த்தோம் அப்படின்னா இது கொடூரமான ஒரு விஷயம்தான். அதாவது ரெண்டு ஆண்டுகள் தன்னுடைய குடும்பத்தை விட்டு வெளியே இருக்கிறது அப்படின்றது ரொம்பவே ஒரு கொடுமையான விஷயம்தான். அதற்காக நம்ம ஹமாஸுக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுத்துடலாம். ஆனால் இந்த பக்கம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இருபது ஆண்டுகள் ஒரு பெண் வந்து அவங்க அப்பாவை இருபது வருஷம் கழிச்சு பாக்குறாங்க. இதுல நிறைய கதைகள், குறிப்பாக பாலஸ்தீனிய கைதிகள் தொடர்பான நிறைய கதைகள் வந்து நமக்கு சமூக வலைத்தளங்கள்ல வந்துகிட்டே இருக்கு. ஒரு தாய் இருக்காங்க, அவங்க இந்த காசா போர்ல வந்து தன்னுடைய ஒரு மகனை வந்து இழந்துட்டாங்க, இன்னொரு மகனை வந்து முன்னாடி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு அந்த தாய் மேலேயே வந்து தாக்குதல் நடக்குது. அவங்களுடைய அம்மா வந்து மருத்துவமனையில உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து நினைச்சே கூட பார்க்க முடியாத ஒரு கொடூரம் வந்து பாலஸ்தீனத்துல நடந்திருக்கு. நீங்க ஒரு பத்து அடி வந்து ஒருத்தர் அடிக்கிறார் அப்படின்னா திருப்பி ஒரு அடி அடிக்கத்தான் செய்வாங்க எல்லாருமே, பாதிக்கப்பட்ட மக்களினுடைய அது மனநிலை. ஆனால் இந்த இடத்துல எப்படி காட்டப்படுது அப்படின்னா ஒரு நியாயமா காட்டப்படுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா பாலஸ்தீனியர்களுக்கு தொண்ணூத்தி எட்டு சதவீத அநியாயங்கள், பாதிப்புகள், இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. ஆனால் அந்த தொண்ணூத்தி எட்டு சதவீதத்தை அப்படியே மறைச்சு ரெண்டு சதவீதம் மட்டுமே பாதிப்புக்குள்ளான இந்த ஒரு விஷயத்தை அதிகமாக ஹைலைட் பண்ணி காட்டுறாங்க. ஸோ இந்த நிலையில பாலஸ்தீனியர்கள் அனுபவிச்ச இத்தனை கொடுமைகளுக்கும் இஸ்ரேல் பதில் சொல்லியே ஆகணும், அவர்களுக்கான தண்டனை கிடைத்தே ஆகணும், அதற்கான முழு ஆதரவையும் நம்ம கொடுக்கணும் அப்படின்றதையும் நான் மீண்டும் இந்த இடத்துல பதிவு பண்றேன். இதற்கு அடுத்ததாக ஹமாஸ் வந்து நேற்று வந்து ஒரு காணொலியை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, காசா நகர்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பகுதி, மக்கள் அதிகமாக புழங்கக்கூடிய ஒரு மெயின் ரோடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பகுதியில கிட்டத்தட்ட எட்டு ஆண்களை வந்து நடு ரோட்ல வந்து கொண்டு வந்து அவர்களுக்கு வந்து மரண தண்டனையை வந்து கொடுத்திருந்தாங்க. யார் இவங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, காசாவுல வந்து ஹமாஸ் தான் வந்து அங்க ஒரு ஆளும் கட்சியாக இருக்காங்க. அவங்க தான் வந்து ஆட்சியாளர்களா இருக்காங்க. அந்த பாலஸ்தீன் அதிகார சபையில வந்து காசாவுல வந்து அவங்க ஆட்சியை வந்து கைப்பற்றினவங்க ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில். இது வந்து நம்ம நிறைய காணொலிகளை நம்ம பேசியிருக்கோம். பட் இருந்தாலுமே வந்து நிறைய சிறு சிறு குழுக்கள் அப்படின்றது இருக்கு. குறிப்பா சொல்ல போனா அந்த கிளான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கிளான்ஸ் வந்து நிறையவே வந்து பாலஸ்தீனத்துல இருக்காங்க. குறிப்பாக காசா பகுதிகளில் நிறைய போராளி குழுக்கள் இருக்காங்க. இந்த நிலையில அந்த வடக்கு காசா பகுதியில இருக்கக்கூடிய சில குழுக்கள் இருக்காங்க. ஒரு பத்தாயிரத்துல இருந்து ஒரு இருபதாயிரம் மக்களினுடைய ஆதரவு வந்து அந்த குழுக்களுக்கு இருக்கும். இந்த குழுக்களை சேர்ந்த கிட்டத்தட்ட எட்டு பேரை தான் வந்து நாங்க மரண தண்டனையை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் வந்து பதிவு செய்யறாங்க. இந்த எட்டு பேர் என்னென்ன மாதிரியான தவறுகள்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இஸ்ரேல்ல இருந்து வரக்கூடிய அந்த உதவி பொருட்களுக்கு வந்து அதிகமாக இவங்க திருடி இருக்காங்க அப்படின்றதையும் அவங்க சொல்றாங்க. அதே போல இஸ்ரேலுக்கு நிறைய உளவு பார்க்கக்கூடிய வேலைகள்ல இவங்க ஈடுபட்டாங்க அப்படின்றதையும் வந்து ஹமாஸ் போராளிகள் வந்து சொல்றாங்க. குறிப்பா ஹமாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த வீடியோவுக்கு அப்புறமா நிறைய கண்டனங்கள் வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து வந்திருக்கு. இந்த பக்கம் எழுபதாயிரம் மக்களை எந்த விதமான மனிதாபிமானமும் இல்லாம கொலை செஞ்சுட்டு இப்போ முதலை கண்ணீரை வந்து வடிக்கிறாங்க. குறிப்பா இஸ்ரேல் தரப்புல இருந்து இப்ப சமீப காலமாக வரக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, காசாவை வந்து கைப்பற்றக்கூடிய வேலையை வந்து ஹமாஸ் வந்து தொடங்கிட்டாங்க. ஸோ அதனினுடைய வெளிப்பாடு தான் இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறாங்க அப்படின்றத அவங்க திரும்ப திரும்ப பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இங்க கேள்வி என்ன அப்படின்னா, ஹமாஸ் இருக்கணுமா இல்லையா அப்படின்றது வந்து காசா மக்களினுடைய ஒரு விருப்பம் சார்ந்த ஒரு விஷயம். ஏற்கனவே காசாவுல வந்து அவங்க தான் ஆட்சியாளர்களாக இருக்காங்கன்னும் பொழுது மீண்டும் அந்த பகுதிகளை அவங்க கைப்பற்றக்கூடிய வேலைகளை செய்யத்தான் செய்வாங்க. ஹமாஸ் ஒரு விஷயத்துல ரொம்பவே தெளிவா இருக்காங்க. ஆயுதங்களை நாங்க பாலஸ்தீன அத்தாரிட்டிக்கு வேணா நாங்க கொடுக்குறோமே தவிர இஸ்ரேலுக்கோ அல்லது வேற எந்த விதமான ஒரு இடைத்தரகர்களுக்கோ நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்றத அவங்க ரொம்ப தெள்ள தெளிவாகவே இருக்காங்க. இந்த நிலையில தான் மீண்டும் ஹமாஸ் வந்து காசாவை கைப்பற்றுது அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை வந்து இஸ்ரேலினுடைய ஊடகங்கள் மூலமாக அவங்க பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு காரணத்தை வச்சு மறுபடியும் தாக்குதல் நடத்தலாமா அப்படின்ற ஒரு திட்டமும் இஸ்ரேலுக்கு இருக்கு. ஆனால் இதுல முக்கியமான விஷயம், இந்த சீஸ்ஃபயர் அறிவிச்ச இந்த ஒரு ஐந்து நாட்கள்லேயே கிட்டத்தட்ட ஐம்பதற்கும் மேற்பட்டவர்களை வந்து இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்தி உயிரிழந்ததாக வந்து செய்திகள்ல வந்து வந்துட்டு இருக்கு. அப்போ மற்றொரு புறமும் இந்த சீஸ்ஃபயரை வந்து வயலேட் பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து இஸ்ரேல் தொடர்ச்சியாக ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் பாலஸ்தீன அதிகார சபை வந்து இந்த ஒரு விஷயத்தை குறித்து கடுமையான கண்டனங்களையும் தெரிவிச்சிருக்காங்க. அதுல குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு பாலஸ்தீனத்தினுடைய ஒரு சட்டத்துல வந்து இந்த மாதிரி மரண தண்டனையை கொடுக்கறதுல வந்து மிகப்பெரிய ஒரு தவறு அப்படின்றதையும் வந்து சுட்டிக்காட்டி இதற்கான கண்டனங்களை வந்து பாலஸ்தீன அதிகார சபையினுடைய அதிபரான திரு அப்பாஸ் அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. மனிதாபிமான பார்வையில நம்ம பார்த்தோம் அப்படின்னா எந்த மனிதனுக்கும் மரண தண்டனை கொடுக்க கூடாது அப்படின்றதுதான் ஒரு நியாயமான ஒரு விஷயமா இருக்கு. ஆனால் அந்த ஒரு சூழலை மையப்படுத்தி நம்ம பார்த்தோம் அப்படின்னா தான் இது சரியா தவறா அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியும். ஏன்னா நம்ம வாழக்கூடிய இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே வந்து ஒரு போர் சூழல்ல நம்ம வாழலை. ஆனால் அந்த போர் சூழல்ல இருக்கக்கூடியவர்களுக்கு தான் அந்த நேரத்துல அவங்க ஒரு முடிவை வந்து எடுக்க முடியும். ஸோ இந்த விஷயத்தை வந்து பாலஸ்தீன அதிகார சபை வந்து ஒரு பக்கம் கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொன்ன விஷயம்தான் நெத்தன்யாகுவுக்கே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த ஒரு நிகழ்வு அப்படின்றது வந்து என்ன பெரிய அளவுக்கு வந்து பாதிக்கலை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ட்ரம்ப் அவர்கள் தெரிவிக்கிறாரு. இந்த விஷயம்தான் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து நெத்தன்யாகுவுக்கே அதிர்ச்சியாயிருக்கும். ஏன்னா ஹமாஸை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க. ஆனா இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்புக்கு வந்து இது மிகப்பெரிய அளவுக்கு என்ன பாதிக்கலை அப்படின்னு சொன்னது ஏன் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி உள்ளாகி இருக்கு அப்படின்னா, இதை ஒரு காரணமா வச்சு மீண்டும் வந்து காசாவில் வந்து தாக்குதல் நடத்தலாமா அப்படின்ற ஒரு திட்டம் வந்து நெத்தன்யாகுவுக்கு நிச்சயமா இருக்கு. இந்த நிலையில தான் ஹமாஸினுடைய இந்த நடவடிக்கையானது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அதிர்ச்சியை வந்து தற்பொழுது ஏற்படுத்தியிருக்கு.
இது இதோட நீக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா நிற்காது. ஏன்னா பல்வேறு விதமான இஸ்ரேல் உளவாளிகள் வந்து அந்த காசா பகுதிகளில் இருக்காங்க. எப்படி இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடந்த அந்த சண்டைக்கு அப்புறமா கிட்டத்தட்ட பல இஸ்ரேலிய உளவாளிகளுக்கு வந்து தூக்கு தண்டனையை வந்து ஈரான் வந்து கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரியான ஒரு நடவடிக்கை வந்து ஹமாஸ் போராளிகள் வரக்கூடிய நாட்கள்ல செய்வாங்க. ஹமாஸ் செஞ்சிருக்கக்கூடிய இந்த விஷயம் வந்து சரியானதா? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Travancore Serene, happiness inspired unlimited luxury at Saligramam.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.